Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி நாம் டாப் 100 உணவு பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, ஒவ்வொரு ஆண்டும் உணவு ஆர்வலர்களின் ஆர்வத்தை தூண்டும் வகையில் டேஸ்ட் அட்லஸ் ஆய்வறிக்கை ஒன்றை வெளியிடும். அதே போன்று நடப்பாண்டிற்கும் உலகிலேயே சிறந்த 100 உணவுகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளன. இதில் இத்தாலியில் உள்ள கம்போனியாவில் உள்ள குறிப்பிட்ட உணவு முதலிடத்தை பெற்றுள்ளது. இதனை அடுத்து இந்தியாவிற்கு 59வது இடம் கிடைத்துள்ளது. இந்த வகைப்படுத்தலில் பஞ்சாப் உணவுகள் 7வது இடத்தை பிடித்துள்ளன. மகாராஷ்டிரா உணவு வகைகள் 41வது இடத்தையும், மேற்கு வங்க உணவுகள் 54வது இடத்தையும் பிடித்துள்ளது. இந்தியாவை பொறுத்தவரை அனைத்து சுவைகளிலும் தனித்துவமாக மிக நுணுக்கமான செய்முறைகளால் உணவு பரிமாறப்படுகின்றன. இந்த காரணத்தினால்தான் வெளிநாட்டு மக்கள் அனைவருமே நம்முடைய இந்திய உணவை விரும்பி சாப்பிடுகிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான்.